வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஈவினிங் வந்து சண்டே இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவல் உருளைக்கிழங்கு கட்லெட் செய்கிறாங்க. அது எப்படி செய்கிறன்றது அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஆ இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லுங்கள்.
அவல் ஒரு கப்பு, ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு அதோட போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே
அவல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து உருளைக்கிழங்கு மசிச்சு அதில் போட்டுக்கணும். கேரட் சீவி போட்டிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, காரப்பொடி, கரம் மசாலா பொடி எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும்.
ம் ம் ம்
கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன்.
கார்ன்ஃப்ளவர் மாவு.
கார்ன்ஃப்ளவர் மாவு அதில் டிப் பண்ணிவிட்டு இதில் நனைச்சி இதில் போடணும்.
ஓகே. இதே மாதிரி இது என்னது?
இது வந்து ப்ரெட்டு, ஆமாம், பொடி பண்ணி வச்சுருக்கோம்.
ப்ரெட்டு பொடி. ரைட். ஸோ சூடான சுவையான கட்லெட்
கட்லெட்.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம் ம்
ஸோ சூடான சுவையான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா.